சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரோகிணிக்கு அப்பாவே கிடையாது, ரோகிணி ஃப்ராடு அப்படிங்கிறத வந்து மீனா முத்துவும் கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ மீனாவும் முத்துவும் ஒரு பிளான் பண்றாங்க, இதனால வீட்டில் டெய்லியும் பிரச்சனையாவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அதுல நடுவுல வந்து மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து ரோகிணியோட அவங்க அப்பாவையும் வீட்டுக்கு கூட்டு வரணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முத்துவும் கலாச்சு விட்டார், நான் என்ன மலேசியா போக முடியுமா, ஜெயில் சாவி எடுத்துட்டு போய் அவரை என்ன திறந்து கூட்டு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கலாச்சு விட்டாரு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்க கதை என்ன இருக்க போகுது அப்படின்னா, இப்போ வந்து மீனாவும் முத்துவும் ரோகிணியோட அவங்க அப்பாவை கூட்டிட்டு வரணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுவாங்க. அவங்க யாரு, அவங்கள எப்படியோ மீட் பண்ணி அவங்கள கூட்டிட்டு வந்துடணும் வெளியே, ஒரு பக்கா பிளான் பண்ணி ஏதோ ஒரு ஐடியா பண்ணுவாங்க. அங்கே மலேசியாவில் யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி அவங்க வந்து ஜெயிலில் இருக்காங்க, அவங்கள எப்படியாவது வெளியிடுங்க, அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணணும்னு சொல்லி மீனாவும் முத்து ஏதோ ஒரு ஐடியா பண்ணுவாங்க. அப்போ வந்து ரோகிணி வந்து ஒரு ஃப்ராடுன்னு எல்லாருக்கும் தெரிய போகுது. அதே மாதிரி மலேசியா மாமா வந்து ஒரு கறிக்கடைக்காரருங்கிறதும் முத்து மீனாவுக்கு தெரிய போகுது. தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டில் சொல்லி இது பெரிய பிரச்சனை ஆக்குவாங்களா, இல்லை ரோகிணிகிட்ட சொல்லி என்னம்மா இப்படி இருக்குன்னு கேட்பாங்களா, இல்லை இவங்க உள்ளேயே வச்சுப்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ரோகிணி எதுக்கு தான் வந்து இப்படி வந்து எல்லார்ட்டையும் ஒரு ஃப்ராடு தனம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல. பேசாமல் உண்மையை சொல்லிட்டு கூட நல்லா வாழ்ந்துட்டு போயிடலாம். ஒரு நல்ல வாழ்க்கை வேணும் வேணுங்கிறதுக்காக இப்படி வந்து வாழ்க்கை ஃபுல்லாக இப்படியே வாழ முடியும்? எல்லாம் உண்மையை சொல்லி வாழலாம் வாழலாம், எல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கூட போயிடலாம். எதுக்கு இந்த வாழ்க்கை?